அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயிரணிக்கும் உறவுகளுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இது எங்களோட டே ஒன். இந்தியாவுக்கு வந்து இறங்கி நாங்கள் டே ஒன் இன்றைக்கு இப்போ டைம் சரியாக பதினோரு மணி. பதினோரு மணிக்கு தான் நாங்கள் வெளியாக போகிறோம். ரீசன் எந்த விஷயம்னா ஃபுல்லாகவே மழை, வெளி இறங்கிறதுக்கு இயல வெளி இறங்கிறதுக்கு இயலாத அளவுக்கு ஃபுல்லாகவே மழை பெஞ்சு கொண்டு ஆயிடுச்சு. வந்து மாட்டியோன்னு சொல்லி யோசனை பண்ணிய அளவுக்கு மழை. நான் இது இப்போ வெளியில் போகிறேன். அண்ட் ஃபோட்டோ காப்பீஸ் ரெண்டு மூணு, ஜெராக்ஸ் ரெண்டு மூணு எடுத்து கொடுக்கறதுக்கு இருந்துச்சு. அதையும் கொடுத்துட்டு எங்களோட டொலர்ஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொண்டு அப்படியே முடியும் மனுஷன்டா இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் போகிறேன்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கு முன்ன இது வரைக்கும் ஐடியா இல்லை. ஏன்னா மழை பெஞ்சு கொண்டு இருந்துச்சு. இதால் நான் ஏழு மனுஷன்டா ட்ரெயினை டிக்கெட் புக் பண்ணி நான் இப்படி மதுரைக்கு போகிறேன். இன்றைக்கு மதுரைக்கு போகிற மாதிரி தான் ஐடியா பண்ணிருச்சு. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் எந்த இந்தியா நடக்குன்னு சொல்லி தொடர்ந்து பார்ப்போம். இது வரைக்கும் எங்கள்கிட்ட சப் SHOW ME THE VIEW YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி SHOW ME THE VIEW YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெளியிறங்கி வந்தேன். வெளியிறங்கி வந்தாலே ஃபுல்லாக மழை. அங்கே பாங்க சொல்லியே அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். போகிற போகிற நான் வந்த சின்ன பயணம் உண்டு. எங்க இந்த பயணம் ஃபுல்லாகவே கழுகுண்டு போகிற சரியா. மழை இவ்வளோ நேரமாக மழைக்காக ஒதுங்கி நின்று ஒன்று நாற்பத்தி ரெண்டு சரியா, ஒன்று நாற்பது ஆங்காட்டும் மழைக்காக ஒதுங்கி நின்று இப்போ பள்ளி போய் தொழுவிட்டு சாப்பாடு அடித்தோம் அப்படின்னு சொல்லி போய்த்து கொண்டு இருந்துச்சு. இது என்னோட சகாக்கள் ரெண்டு பேரும் வந்து கொண்டு இருந்துச்சு. இவங்களோட இன்றைய ஃபுல்லாக சுற்றி கொண்டு இருந்துச்சு. ஆதிலாங்களெல்லாம் செருப்பு எடுக்க போய்த்தேன். அவங்க வாரண்டோ செருப்பு எடுக்க போய்த்தாங்க, ஷாப்பிங்கு போய்த்தாங்க.
Shopping shopping.
சரியா. இப்போ நாங்கள் இப்படியே போய்த்துட்டு இன்றைக்கு இவங்களோட சாப்பாடு அடிச்சு இன்றைக்கு அப்படியே கேரளா போகிறோம். எப்போ வந்த?
நான் இங்கே தான் நிற்கேன்.
அது சரி, அது சரி.
உங்களோட டைம் எல்லாம் இங்கே தான். எங்கள் ஆஃபீஸ் வச்சிங்க, காகோ வச்சிங்க.
ஹா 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 Right, okay.
வரவா?
அல்லாடா சந்திப்போம் சார். செல்லி வாய மூடல ஒருத்தர் வாரு, செல்லி வாய மூடல ஒருத்தர் வாரு.
இந்தியா சும்மாப்பா.
இந்தியாவில் இங்கே ஆஃபீஸ் வச்சு கொண்டு இருக்கியா? இதான் ஏரியா. இது என்ன ஏரியான்னு சொன்னா மண்ணடி ஸ்ட்ரீட்ஸ் இல்லை, அங்கப்பா அங்கப்ப நாயகர், அங்கப்ப நாயகர் ஸ்ட்ரீட் இது. எப்படி
ம்.
ரிக்ஷா. எங்களுடைய இந்த இந்தியா பயணம் முதலாவது நாள் மலையோட போகிற, மலையோட மலையாகவே போகிற. இது இப்படியே வைத்து சாப்பாடு இப்போ ராமேஸ்நானா எனக்கா நின்று கொண்டு இருந்துச்சு. அவங்களே சந்திச்சுட்டு அதோட இப்போ சாப்பாடு அடிக்க போகணும். சாப்பாடு தான் வெயிட்டிங். கடும் பசி. ராமேஷ் நானா ஆ ரெண்டு பேர் நிஜா உஜாரு தானே. பேசணும். ஹபீப் ஹபீப் ஹபீப்.
நேத்தா வந்து
நான் நேத்ரா வந்து நீங்களே எவ்வளோ நாளா?
நான் வந்து நேற்று வரல வந்தேன்.
நேற்று வேலைண்ணா. அது சரி. ராமேஷ் நானா எந்த பிஸியா?
என்ன சும்மா இவர் என்ன கோல் அடிச்சு
நீங்க தின்ட்டா இல்லையா?
கிட்டத்தில் தின்னியே குமாராஜியார் இல்லையுமா
கிட்டத்துல இல்லையா?
இவர் என்ன கோல் அடிச்ச என்ன கோல் அடிச்சு இவர்
கிட்டத்தில் தின்னியே. ஆ
அவளை என்ன என்ன தேடி SHOWME வந்தேன்னு என்ன ஒரு ரூமுக்கு நான் நான் ஆஃபீஸுக்கு
SHOWME வந்து அப்படின்ட்டு.
நான் வந்த உன் ரூம் நம்பர் மறந்து வைத்து அப்போ அது போகிறான்
போனேன்.
அதுக்கு அப்புறம் நான் டக்குன்னு அஸ்பாக்கு மெசேஜ் வச்சு நம்பர் எடுத்தேன்.
இவங்களோட நம்பர். அது சரி, ஹை ஹை. எப்படி எங்கே போனாலும் எங்கே போனாலும் எங்கடா இருக்க. நாங்கள் இந்தியாவை சுத்தோம், சென்னையை சுத்தோம்னு சொல்லி நாங்கள் வந்தால் ராமேஸ்வரம் ஊட்டிக்கு வந்துட்டு வாங்க ஃபஸ்ட்டு எங்கட மொட்டை மாடியை சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்துட்டு சொன்னால் அங்கிருந்து ஃபுல்லாகவே ஹார்பர் தான் விளங்கி கண்ணு கட்டிய தூரம் ஃபுல்லாகவே ஹார்பர். சரியா? இது இங்கே காற்றும் மழை, அதால தான் நாங்கள் இது எனக்கா மாட்டிக்கொண்டுருச்சு. நீ செய்ய வரல சாப்பாட்டு போத்து வெயிட்டிங் பொடிமார் வந்தெல்லாம் இப்போ அப்படி சாப்பாட்டு போக போகிறேன். அதோட கண்டினியூ பண்ணோம் நாங்கள் எங்களோட விலோகிங்க இந்தியா மாதிரி எல்லாம் சாப்பாடு அடிக்க போகிறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இவங்க அங்கே ஊட்டிக்கு வந்ததா? சரியா? நல்ல மயிலுன்னு சொல்லி திண்டு பார்த்துட்டு சொல்லியோ. சாப்பாடு வந்துருச்சு, சாப்பாடு வந்துருச்சு. இது தாய் ரைஸ், அதோட இது மட்டன் ரைஸ், இது லொலிபாப், அதோட மந்தி, மந்தி அது மிக்ஸ் ரைஸ், இதுதான் மந்தி.
மிக்ஸ் ரைஸ் அதான்
ஏன்னா இதோட தான் நாங்கள் இப்போ பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பித்ததுக்கு போகிறதான். காலை சாப்பாடு முடிஞ்சு மூணரை கிட்டத்தட்ட ஒரு அவர் ஒரு அவராக திண்டிச்சு. சரியா? இப்போ சாப்பாடு அடித்து நான் வார அல்மையில் தான். அப்படி இப்போ இது எங்கேயும் போகிற பெரிய பயணம்.
ரூமு தான் போக போறேன்.
நானும் ரூமுக்கு போயிட்டு வருவோம். வீடியோ எடிட் பண்ணணும், எடிட்டை பண்ணிட்டு இன்ஷால்லா தொடர்ச்சியாக சந்திச்சோம். நான் இங்கே இங்கே தங்கி தான் அமைப்பு பண்ணிருச்சு. காரணம் என்ன கண்டிஷனடா, மழை பாருங்க இப்போ கொஞ்சம் நின்றுருச்சு, ஆனால் மழை தான். மாப்பிள்ளைய பெரும் யோசனை பண்ணி கொண்டு மாப்பிள்ளை கட்டும் யோசனை இல்லைச்சு மாப்பிள்ளை மழையை நினைச்சு.
மாப்பிள்ளையோட வீடியோ கட்டாயம் வரணும்.
இன்ஷா அல்லா
அடுத்த நைட் சாப்பாடு இன்ஷால்லாம்
நைட் சாப்பாடு அல்லாடா போயிட்டு வாங்க.
நீங்க வாங்குவா.
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா முடியுமான வரையில் செட் ஆகும். ஆ வீடியோ இண்டே வரல. இன்ஷா அல்லா ஹெடஜால் இன்ஷா அல்லா இன்ஷா எபிசோடு ஸ்டார்ட் ஆனாங்க வரும். இன்ஷா அல்லா நாங்கள் அப்போ சந்திச்சோம். ரைட் மாப்பிள்ளேருந்து
சின்ன என்ஜாய் இருக்கணுமா? சரி
தப்பா என்ன திண்டு
இனிப்பு இனிப்புக்கு
ஐ சரி ஐ சரி. இப்போ இவ்வளோ நேரமாக ரூமில் இருந்துட்டேன். ரூமில் இருந்து இப்போ தான் வெளியாக போகிறது. இப்போ சரியாக அஞ்சே கால் அஞ்சே காலுக்கு ரூமில் இருந்து வெளியாக போகிறேன். இப்போ தான் எடிட்டிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டு இப்போ இப்படியே போக போகிற. மழையண்டாலும் பிரச்சனை இல்லை, வந்ததுக்காக வேண்டி ஊரை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம், எந்த எந்த இருச்சி அப்படின்னு சொல்லியத்தை இன்ஷா அல்லாஹ் திறந்து பாருங்க. வந்ததுக்காக இந்தியாவில் ரவுண்ட் ஒன்று சுற்றி பார்ப்போம்னு இந்தியாவில் இப்போ மவுண்ட் ரோடு வந்துட்டேன். இதுதான் மவுண்ட் ரோடு. மவுண்ட் ரோடில் இருந்து இப்போ இப்படி போகணும். கொஞ்சம் தூரம் முன்னுக்கு போய் தான் பார்க்கணும். எல்லாரும் சபரிமலைக்கு போகிறாங்க. இதுதான் சென்னை கடற்கரை ரயில்வே ஸ்டேஷன், கடற்கரை ரயில் நிலையம், சுரங்க நடைபாதை. இப்படி எல்லாம் மஞ்சள் கலரில் தான் ஆட்டோ.
அது அந்த சைடில் போக இல்லாமல் எங்களை போக இல்லாமல் நினச்சோன்னா எங்களோட மெரினா பீச் சைடுக்கு மெரினா பீச் சைடு போக இல்லாமல் அங்கே மெரினா பீச் சைடெல்லாம் மூடி வச்சிருச்சு. நினச்சோன்னா காற்று அடுத்த மழை வந்த காரணத்தால் அங்கே போக இல்லாத மாதிரி செஞ்சு வச்சிருச்சு. சாப்பாடு ஆயிருச்சு, எக்கச்சக்கமாக சாப்பாடு இருந்துச்சு. பாருங்க, போகிற இடமெல்லாம் மெயினாகவே சாப்பாடு தான். இது இது இந்த இடத்துல இப்படி ஒரு கடை உண்டு. அப்படி முன்ன போச்சல நான் காட்டினோம் கொண்டு கொண்டா அங்கே ஒரு இடத்துல ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்துச்சு. எங்களை பயணமாடா பேசுவேல் இல்லை. இந்த இது இப்போ வெளியில் போய்த்துட்டு நான் இப்போ தான் வந்தது ரூமுக்கு. இப்போ ரூமுக்கு வந்த வந்த ரீசன் எதுனா வெளியிலேயும் கடையில் கடை தெரு எல்லாமே மூடி. இங்கே முக்கியமாக இன்னொரு விஷயம் இந்த விஷயம், இங்கே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை. வேணி மட்டும் சாப்பாட்டு கடைகள் இருந்துச்சு, சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை. இங்கே ஈவினிங் ஆனிச்சுன்னா எல்லாருமே டீ குடிச்சு ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு. எல்லோரும் டீ தான் குடிச்சு எல்லோரும் டீ தான் குடிச்சு இது. ஆனால் இங்கே ஸ்பெஷலாக எல்லா இடத்துலையும் டீ கடையில் எல்லோரும் சேர்ந்து கொண்டு பொடியும் மாரெல்லாம் சேர்ந்து கொண்டு அப்படி டீ குடிச்சு அதை பார்க்க பார்க்கறதுக்கு வேண்டிய மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஹெல்மெட்டே ஓடியில் வாகனம் ஓடியது சரியா. அதோட வந்த ரூமுக்கு வந்த எடிட்டிங் வேலையெல்லாம் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி இது வந்து என்ன சொன்னடா லேஸ் லேஸ் எடுத்த அவளோட டெய்ரி மில்க் எடுத்த இந்த ரெண்டையும் வச்சுக்கொண்டு எல்லாரும் இந்த பெரிய படம் காட்டி கொண்டு இருந்துச்சு. அது எந்த என்னன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி இதுதான் வேங்கினேன். நீங்கள் மோல்ரெடி திண்டரிச்சு, நான் மோல்ரெடி திண்டரிச்சு. இது சும்மா வேலை செஞ்சு கொண்டு இருந்துச்சு நம்ம முசுப்பு தின்னோம்னு சொல்லி எடுத்துக்கொண்டு வந்தது. இப்போ நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு போகணும். நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு போய்த்துட்டு இன்ஷால்லா நைட் டின்னர் வந்து சொல்லி பார்த்துட்டு அப்படியே நாளைக்கு அப்படின்ட்டு நைட் போகலாம் இன்ஷால்லா. நாளைக்கு நாங்கள் இங்கேருந்து தட்டி மாறியது தான் ஐடியா இன்ஷால்லா. வந்ததிலிரு வந்ததிலிருந்து மழை இல்லாமல் இந்த பஜாரை கொஞ்சம் இப்படி உஜாரா கண்டது இப்போ தான். நிறைய மண்ணடி மண்ணடியில் மண்ணடி மண்ணடி ஸ்ட்ரீட்.
நேர்மலையா?
ஓ அவர் நீங்கள் இங்கே தானா?
அந்த நடந்த நீங்க தானா? இல்லை, நான் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா.
சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி வாய்ச்சான் ஒடுவில் கல்முனை. தனியா வந்தீங்க, கல்யாணம் முடிச்சீங்க?
வரணா? ஓ தனியாக
ஃபேமிலியா இல்லையா? ஃபேமிலியா இல்லையா?
தனி தனியாக தனியாக.
ஆ சரி சரி, ஓகே, கண்டிப்பா.
ஏய் நான் இதில் எப்போ இல்லை
எங்க நிற்கீங்க? அப்படி இல்லை, நாங்கள் அங்கே நிற்கிறோம்.
ரைட் வரணா. அப்போ வந்ததிலிருந்து பஜார் உஜார் இல்லாமல் இருந்த இப்போதான் கொஞ்சம் மாஸ்டர் எந்த சொந்தானே. இது நேற்று வந்தது எப்போ இல்லை சந்திச்சோம். இப்போ இங்கே பொதுவாக எல்லாம் தெரிஞ்சவங்க தான் கூடுதலாக இருந்துச்சு. சரி, நேற்று நீங்கள் சாப்பிட்டது அதுங்க வந்ததுலேருந்து பஜார் உஜார் ஆயிடுச்சு. இப்போ தான் இது என்னோட சொந்தக்காரர்களுக்கு பராட்டா இந்த தோசை எடுத்து வச்சுட்டான், தோசையை தின்னோம்னு சொல்லி. இது மெதுவா மெதுவா சபூர் சபூர். நேற்று அசைவம், இன்றைக்கு நாங்கள் சைவமா? சரியா? இன்றைக்கு நாங்கள் சைவம். சரி பார்த்து படியதை நாங்களும் மிச்சமாக சுற்றி சுற்றி பார்க்கிய ஒன்றுமே மனசு படலை. ஏன்னா இப்போ ஏழாம் மட்டுமே இப்போ தோசை ஒன்று தின்றுட்டு இப்போ வந்துருச்சு. எந்த சரி எடுக்குவோம்னு சொல்லி. உள்ளாரே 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 அந்தர் பேட்டாஹே சிக்கன் நாங்கள் எடுத்துருச்சு கேஎஃப்சி சிக்கன். ஹாய் நான் தின்ன போகிறேன் கேஎஃப்சி சிக்கன் இப்போ. பிஸ்மில்லா. சூடு ஆஜி என்ன படியல அவங்களுக்கு. ஆமாம் அண்ணா, உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் அண்ணா. நீங்கள் எங்கே?
அங்கே தான்.
அங்கே போகிறது சுல்தானா? ஆ இங்கே போமா அங்கே போமா? நீங்கள் இப்போ வீடியோவில் என்னென்ன விஷயமெல்லாம் பார்த்தோ அந்தந்த விஷயங்கள் மட்டும்தான் இன்றைக்கு நடந்தது. என்னென்னு சொன்னால் மழையும் காற்றும் காலநிலை வானிலை சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு தெரியும். என்னென்னு சொன்னால் இந்த பிரச்சனைக்குள்ளே நாங்கள் நின்று கொண்டு இருந்தது. இன்ஷால்லா நாளைக்கு மார்னிங்கோட போய்த்து ட்ரெயினை புக் பண்ணணும் மதுரைக்கு போகிறதுக்கு. இப்போ டைமு பாருங்க, சரியா பதினொன்னரை. இப்போ தான் நான் வந்தது ரூமுக்கு. அதுவும் எங்களோட ரிலேஷன், எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஷஹாக்கள் எல்லாம் நின்று அடுத்த ரூமில் அடுத்த கெஸ்ட்டில் அதில் போய்ட்டு அவங்களோட கொஞ்சம் நேரம் இருந்து பேசிக்கொண்டு இருந்துட்டு அப்படியே வந்து இப்போ தான் ரூமுக்கு வந்தது. இன்றைய நீங்கள் பார்த்த விஷயங்கள் தான் இன்றைய இந்த எபிசோடு நடந்தது. வேறவா எடுக்கிய அளவுக்கு இன்றைக்கு ஒரு விஷயமே நடக்கலை. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பாருங்க. அடுத்த நாளைக்கு நாளைக்கு இந்த நடக்குன்னு சொல்லி தெரியாத ஒரு பயணத்தில் நாங்கள் இருந்துச்சு. எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடாக தான் நடக்கி இந்த ஒவ்வொரு ஒரு விஷயமும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்தித்தோம். அது ஒரு அனுபவம் இந்த வீடியோ பெற்று சொல்லி நான் உங்கள் அன்புக்கினிய ஷஹ்மி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.